ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம Bangalore to Mysore travel vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து மைசூர் கிளம்புறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி சாட்டர்டே போயிட்டு சண்டே ஈவினிங் ரிட்டர்ன் ஆகுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு 8 o'clock போல் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பெங்களூரோட மெயின் சிட்டிலேருந்து மைசூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 144 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. அது கிராஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தது கூகுள் மேப்பில். நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே போனால் 144 கிலோமீட்டர்ஸ் 2.5 மணி நேரம் அந்த மாதிரி காமிச்சிருந்தது. நாங்கள் வந்து சிட்டி அவுட்டர், அதாவது சிட்டிக்குள்ளே போய் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணாமல் சிட்டி அவுட்டர் வழியாக ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் சுற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஏன்னா இந்த டைமில் சிட்டிக்குள்ளே போனால் கண்டிப்பாக டிராஃபிக் ஜாம் மாட்டிடுவோம். அதனால எங்களுக்கு ஒரு எக்ஸஸாக ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வந்து ஆச்சு நாங்கள் போன ரூட்டில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான டிராஃபிக் ஜாமாக இருக்குங்க. ஏன்னா வந்து வெளியிலேருந்து வர வண்டி அந்த பக்கம் வந்துட்டு இருக்கும், இந்த பக்கம் உள்ளே போகிற வண்டி போயிட்டு இருக்கும். You turn பண்ணி இந்த ரோடை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. எங்களுக்கு சரியான டிராஃபிக் ஜாம்ல மாட்டிக்கிட்டோம். இந்த பிரிட்ஜை ஏறிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும். இந்த பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமும் நான் போகும்போது காமிச்சிருப்பேன். இந்த பிரிட்ஜில் ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா நம்ம நெலமங்கலா கிட்ட போகிற மாதிரி இருக்கும், அந்த டோல் கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த வாட்டி நம்ம அவ்வளோ தூரம் போக போகிறது கிடையாது. அதுக்கு முன்னாடியே வரக்கூடிய லெஃப்ட் எடுத்து நைஸ் ரோட் கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த நைஸ் ரோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போய் மைசூர் ரோட்ல நம்மளை கனெக்ட் பண்ணிடும். இதுதான் அந்த லெஃப்ட்டு. இந்த லெஃப்ட் எடுத்து போன உடனே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் வர வெஹிக்கிள்ஸ் எல்லாம் சரியான டிராஃபிக் ஜாம்ங்க. கம்ப்ளீட்டாக நாங்கள் அந்த பிரிட்ஜு ஏறி லெஃப்ட் எடுத்ததுலேருந்து அந்த டோல்கேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வெஹிக்கிள்ஸ் வந்து கம்ப்ளீட்டா நின்றுட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் கூட அசையவே இல்லை. நான் உள்ள வரும்போதே சொன்னேன் இல்லையா, அந்த பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடியே ரொம்ப டிராஃபிக் ஜாமா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்ல தாங்க போய் கனெக்ட் ஆகும். அதனால தான் இவ்வளோ டிராஃபிக் ஜாமா இருக்கு போல இருக்கு. இந்த படத்துல வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குங்க வெஹிக்கிள்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 kilometres இப்படியே நின்றுட்டு இருக்கும் போல இருக்கு. என்னடா இது, நம்ம சிட்டியை விட்டு வெளியே போறோம், இப்போ ஃப்ரீயா இருக்கு, நம்ம சிட்டிக்குள்ள திருப்பி வரும்போது இப்படிதான் டிராஃபிக் ஜாம்ல மாட்டிப்போம் போல இருக்குன்னு இந்த டிராஃபிக்கை பார்த்தாலே நமக்கு தலைவலி வந்துருச்சுங்க. இப்போ இந்த வண்டிலாம் வந்து கிளியர் ஆகி போறதுக்கே ஒரு குறைஞ்சது 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும் போல இருக்கு. ஏன்னா ஒரு வெஹிக்கிள் கூட கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இன்ச்சா மூவ் ஆகி போயிட்டு இருக்குங்க இதெல்லாம். இப்போ நம்ம பார்க்கறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டோல் வந்தாச்சுங்க. நம்ம சிட்டிலேருந்து கிளம்பி இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் டோலு. அந்த டோலை கிராஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் டிரைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஒன்று காமிச்சது. அந்த லெஃப்ட்டை நம்ம எடுத்து தான் போய் மைசூர் ரோட்ல கனெக்ட் ஆகணும் அப்படின்னு போட்டிருந்தது. இதுதாங்க அந்த லெஃப்ட்டு. இதில் கனெக்ட் ஆகி நம்ம போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு டோல் ஒன்று வந்து இருந்தது. இந்த லெஃப்ட்டை எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது டோல் வருது. இந்த ரெண்டாவது டோலை கிராஸ் பண்ணி நம்ம போய் மைசூர் ரோட்ல மெயின் ரோட்ல போய் கனெக்ட் ஆகணுங்க. அந்த செகண்ட் டோல் கிராஸ் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் ரோட்ல கனெக்ட் ஆகிட்டோங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல்லே வந்து பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டுடலாம், காலையிலேருந்து கிளம்பி எதுவும் சாப்பிடல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி 8. இதுதான் வந்து சிட்டி அவுட்டர், எக்ஸாக்ட் அவுட்டர் வந்து இதுதாங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து ரீச் ஆகும்போது மணி 10 ஆச்சுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். சிட்டிலேருந்து சிட்டிக்கு வெளியே வர்றதுக்கே எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட் வாங்க, கடம்பா அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லி பார்த்தோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பூரி இட்லி கொஞ்சம் சீக்கிரம் கிடச்சிதுங்க. சரி பூரி இட்லி சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் சாப்பிட ஆரம்பிக்கிறான். இப்போ தான் அவனுக்கு வந்து 2 வயசு ஆக போகுது. பிப்ரவரி 18 வந்து அவனுக்கு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ அவர் இப்போ தான் வந்து சாப்பிட்டு பழகுறாரு. அதுதான் இங்கே நீ பார்த்துட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய ஆட்டாங்கல் இருந்தது. இவ்வளோ பெரிய ஆட்டாங்கல் நான் இப்போதாங்க பார்க்குறேன். என்னோட பொண்ணு வந்து இது என்ன மம்மி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அவளுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இது வந்து ஆட்டாங்கல்பா, இதில் தான் வந்து அரிசி உளுந்தெல்லாம் அந்த காலத்தில் அரைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானே இப்போதாங்க பார்க்க இவ்வளோ பெரிய ஆட்டாங்கல்ல. ஆனால் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து ஓகே தாங்க. ரொம்ப ஒஸ்ட்டும் இல்லை, ரொம்ப சூப்பரும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இங்கேருந்து சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. நாம அங்கேருந்து கிளம்புன உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மைசூர் ஹைவேல கனெக்ட் ஆகிட்டோங்க. அது பக்கத்துலேயே வந்து சர்வீஸ் லைனும் இருக்கு. நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து சர்வீஸ் லைனு போகுது. நம்ம வந்து மைசூர் ரோடு வந்து இந்த டோல் ரோடு எடுத்தால் தான் ஈஸியாக சீக்கிரமாக போய் சேரலாம் அந்த இடத்துக்கு. ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு தடுப்பு மாதிரி கம்ப்ளீட்டாக வச்சிருக்காங்க. எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி இங்க இருந்து மைசூர் போய் நம்ம ரீச் ஆகுற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் தடுப்பு வச்சிருக்காங்க. அதை கிராஸ் பண்ணி வெளி சைட்ல இருந்து உள்ள யாரும் வர முடியாது. ஸோ நம்ம ஓட்டும் போது நல்லா ஃப்ரீயாகவும் கம்ஃபர்டபுளாகவும் வண்டி ஓட்டலாம். ரோடு வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த ரோடு எடுத்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் டிரைவ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மூணாவது டோல் வந்துருச்சுங்க. இதுதான் நம்மளோட மூணாவது டோல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 160 சம்திங் கலெக்ட் பண்ணியிருந்தாங்க டோல் சார்ஜஸாக. ரோடு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஃப்ரீயாகவும் அவ்வளோ நல்லாவும் இருந்தது ரோட் கண்டிஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டோல் கிராஸ் பண்ணி கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர்லா வந்திருந்தது. அது வந்து நம்ம சர்வீஸ் ரோட்ல போயிட்டு லெஃப்ட் எடுக்கிற மாதிரி தாங்க இருந்தது. நம்ம போகிற ரோட்ல அது வராது. சர்வீஸ் ரோடு கட் பண்ணி அங்கேருந்து போகிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ரோடெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே சீனிக்கா அவ்வளோ நல்லா இருக்கு. இந்த பிரிட்ஜ் மேலே டிராவல் பண்ணும்போது அங்கே பாருங்க, அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வந்து எவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உடனே பக்கத்துல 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 நான் அவ்வளோ அழகா இருக்குங்க பாக்குறதுக்கு. இது இந்த டிராவலே உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது தான் சொல்லணும். ரோட் கண்டிஷன் சூப்பரு. போற வழி ரொம்ப சீனிக்காவும் நேச்சுரலாகவும் இருக்கு.
நம்மளோட 4வது டோலை கிராஸ் பண்ணிட்டோங்க. இதுதான் அந்த டோலு. கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி வந்திருக்கோங்க. இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடில் தான் வந்தோம் நாங்கள். ரொம்பவே சீக்கிரம் வந்துட்டோம். இந்த 4வது டோலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து 160 அப்படின்ற மாதிரி தாங்க சார்ஜ் பண்ணியிருந்தாங்க டோல் அமௌண்ட்டு. அந்த டோலை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இளநீர் மாதிரி குடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு இளநீ கடையை நிப்பாட்டி இளநீ குடிச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அங்கேருந்து அதுக்கப்புறம் தாங்க கிளம்புவாங்க. நம்மளோட 4வது டோல் கிராஸ் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் சிட்டி ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து டிராஃபிக் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி உள்ள என்ட்ரத்துக்கு தான் டிராஃபிக்கு. சிக்னலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பெங்களூர்ல நம்ம கிளம்புனதுலேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நம்ம 4 டோல் கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். 2 டோல் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயே இருந்தது. சிட்டி அவுட்டரில் ஒன்று, எக்ஸிட் பாயிண்ட் ஒன்று இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா 60, 40 சம்திங் சார்ஜஸ் கலெக்ட் பண்ணியிருந்தாங்க டோலில். நாம மைசூர் ரோட்டாக கனெக்ட் பண்ண டோல் வந்து பார்த்தீங்கன்னா 160 160ன்னு 2 டோலுக்கு பே பண்ணியிருந்தோம். பெங்களூர்லேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 o'clock ஆச்சுங்க. நாங்கள் மைசூர் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 12:30 அப்படின்ற மாதிரி காமிச்சது டைமிங்கு. ஆக்சுவலாக பெங்களூர் சிட்டிலேருந்து சிட்டி அவுட்டர் கனெக்ட் ஆகி நம்ம மைசூர் ரோடு டச் ஆகுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நம்ம வந்து மைசூர் ரீச் ஆயிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பிரேக் டைம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து மார்னிங் டிஃபனுக்காக கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே ஒரு இளநீ கடையில நின்று கொஞ்சம் ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்புனோம். அதனால எங்களுக்கு இன்னும் டைம் ஆச்சு. அதில் ஒரு 1 ஹவர் நீங்கள் லெஃப்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 4.5 ஹவர்ஸ் ஆயிடுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர் நம்மளோட டீ பிரேக், டிஃபன் பிரேக் போக நம்ம வந்து 3.5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி மைசூர் ரீச் ஆயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இதோட கண்டினியூஷன் வீடியோஸை நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். Okay friends, tata, bye.